ஓம் சக்தி தாயே வராயம்ம வரந்துள்ளி அங்காள ஸ்ரீ பத்ரகாளியே நமோகாளியே நமச்சிவாய் ஈசனே ஈஸ்வரே பார்வதி பரமசிவனே உடலாய் உத்ராட்சாய் நந்திய நமச்சிவாய் ஈசனே ஈஸ்வரே பார்வதி பரமசிவனே. உடலுக்குள் உ- உடலுக்குள் உத்ராட்சிகளாம், உத்ராட்சிக்குள்ள வாக்குகளாம், வாக்குக்குள்ள வ- வைரோகங்களாம், வைரோகங்குள்ள ஈசங்களாம், ஈசங்குள்ள பார்வதிகளா, பார்வதிக்குள்ள பரமசிவங்களாம். ஒத்தன் பேச்சு ஒத்தன் கேட்காத. ஆடு மாடு ஈசன் ஈஸ்வரி பார்வதி பரமசிவன். மனித உடல், மாந்திரிக உடல், சூனிய உடல், ஏவல் உடல், குடிசொத்தான் உடல். மனிதனுக்கு மனிதனை விரோதி, விரோதிக்கு ஈசனை விரோதி, ஈசனுக்கு பரமசிவனை விரோதி, பரமசிவனுக்கு உடலே விரோதி, விரு- உடலுக்கு உயிரே விரோதி, உயிருக்கு யமனே விரோதி, யமனுக்கு நமோ நாராயணா வி- விரோதி. பிரிதா நம சிவாயா ஈசனே ஈஸ்வரி பார்வதி பரமசிவனே. நம்ம விரோதிலாம் யாரும் யாரும் மேலே வர முடியாது. அவன் அவன் மேலே இருக்கிறது கெட்டது நல்லது எல்லாம் அவனோட சாவிசி. அந்த டிராபிக்கில் யாரும் போக முடியாது. அது பேர் தான் உடல், உடல் பேர் தான் உத்ராட்சி, உத்ராட்சி பேர் தான் லிங்கம், லிங்கம் பேர் தான் ஈஸ்வரன், ஈஸ்வரனுக்கு பார்வதி, பார்வதிக்கு பரமசிவன், பரமசிவன் உடல், உடலுக்கு உத்ராட்சி, உத்ராட்சிக்கு லிங்கேஸ்வரனே ஈஸ்வரனே பார்வதி பரமசிவனே. உடலே உயிரே பெண்ணே ஆணே அப்பனே ஈசனே ஈஸ்வரி பார்வதி பராசக்தியே மேலோகமே கீழோகமே மந்திரக்கட்டு ஈசனே ஈஸ்வரி பார்வதியே. மனித உடலே மாந்திரிகமே ஏவலே குட்டி சொத்தானே சூனிமே ஏவலே ஈசனே ஈஸ்வரி பார்வதியே பரமசிவனே. உடலாய் உத்ராட்சாய் நந்தியே நமச்சிவாய் ஈசனே ஈஸ்வரி பார்வதி பரமசிவனே. உடலுக்குள் உயிருக்கெல்லாம், உயிருக்குள் ஈசங்களாம், ஈசங்குள்ள பார்வதிகளாம், பார்வதிக்குள்ள முன்னோர்களாம், முன்னோர்கள உடலே உயிரே பெண்ணே ஆணே அப்பனே ஈசனே ஈஸ்வரி பார்வதி பராசக்தி மேலோகமே கீழோகமே மந்திரக்கட்டு ஈசனே ஈஸ்வரி பார்வதி பரமசிவனே. ஓம் நமச்சிவாய ஈசனே ஈஸ்வரி பார்வதி பரமசிவனே. உடலாய் உத்ராச்சாய் நந்தியாய் நமச்சிவாய் ஈசனே ஈஸ்வரி பார்வதி பரமசிவனே. சக்தி தாயே வராயமா வரந்துருளி அங்காள பத்ரகாளியே நமோகாளியே நமச்சிவாய் ஈசனே ஈஸ்வரி பார்வதி பரமசிவனே. உன்னை பிடிச்ச வச்ச மாங்கிலம் தந்து நானே மனஜீவனே ஈசனே ஈஸ்வரி பார்வதி பரமசிவனே. ஓம் நம சிவாய. உடலே உயிரே பெண்ணே ஆணே அப்பனே ஈசனே ஈஸ்வரி பார்வதி பரமசிவனே. உடலாய் உதாச்சாய் நந்தியாய் நமச்சிவாய் ஈசனே ஈஸ்வரி பார்வதி பரமசிவனே. உடலே உயிரே பெண்ணே ஆணே அப்பனே ஈசனே ஈஸ்வரி பார்வதி பரமசிவனே. ஓம் சக்தி தாயே வராயமா வருந்துள்ளி அங்காள ஸ்ரீ பத்ரகாளியே நமோகாளியே நமச்சிவாய் ஈசனே ஈஸ்வரி பார்வதி பரமசிவனே. நித்திக்காத மேலே பார்த்து கையெழுத்து கும்பிட்டு ஓம் சிவனே அப்பனே ஈசனே ஈஸ்வரி பார்வதி பரமசிவனே. ஓம் சக்தி தாயே வராயமா வருந்துள்ளி அங்காள ஸ்ரீ பத்ரகாளியே நமோகாளியே நமச்சிவாயா நித்திகோ.